வா பாப்பா போகலாம்.
வாங்க போலாம்.
ம், கை பிடிச்சிக்கிறியா? ஆயா, ரெண்டு பூ பூத்துருக்க மாட்டேங்குது, பாப்பா கூட பறிச்சு வந்து வச்சுட்டா.
ஆ, போய் பறிச்சிட்டா.
ஆ சரி பாப்பா வா, பூ பறிச்சு வச்சு விட்றவா.
போ.
உனக்கு தான், உனக்கு தான். இன்னொன்று இருக்குது, அதை அம்மா வச்சுக்கிறேன். ஆ ஆ, நான் இப்போ வச்சுருந்துட்டா? சரி.
murungai poo பாரு, இது ஒரு சீசனு, நல்லா பூத்துட்டு பாரு. இந்த செடி நட்டு 12 மாதம் ஆகுது. இந்த மாதிரி ஒரு முருங்கை மரம் நீங்களும் பயன்படுத்திக்கிங்க. சரியாயா?
ஆமாம், எறும்பு கொட்டுது.
ஆ போதுங்கண்ணு, வாங்கண்ணே.
போதுமாயா?
ஆ கொண்டசாமி போடு போடு. ஆ பூ பறிச்சாந்தாச்சு சரியா?
ஆயா, ஆ சரியாயா.
இந்த பூவை பறிச்சு வை, நான் மிளகா செலவு வறுத்துக்கிறேன்.
ஆ சரியாயா.
எங்க தெரியும் பூ கண்ணு கூடிய அது என்ன பண்ணுறது இப்படி?
வரமிளகாய் 6, கொத்தமல்லி ஒரு பூணு, கடலை பருப்பு ஒரு பூணு, உளுத்தம் பருப்பு ஒரு பூணு, கருப்புலாம் இருந்தாலும் ஒரு கொத்து, கொஞ்சோண்டு பட்டை, சோம்பு ஒரு பூணு, கால் பூணு கசகசா.
இந்தாயா பூ அலசுறதுக்கு தண்ணி.
கொண்டா.
புடி பாப்பா, தடத்தை பிடிச்சிக்கா. ஆ சரி.
பூ அலாசி எடுத்துக்கிட்டு சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். கடலக்கொட்டைன்னா 2 பூணு அஞ்சுக்கிச்சா, ஒரு பூணு கடுகு, சின்ன வெங்காயம் அரை கப்பு, கருப்புலாம் இருந்தாலும் 2 கொத்து. நல்லா வெங்காயம் வணங்கிடுச்சு, பூ கொட்டிக்கலாம். போதுமான உப்பு, ஒரு அரை பூணு மஞ்சத்தூள். பிரியா
ஆயா
பொடி வரைச்சிட்டா.
ஆ சரியாயா.
2 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். பொடி ஆயிடுச்சா?
ஆயிடுச்சாயா?
ஆ வரைச்சிட்டியா.
அம்மா பூ ஆயிடுச்சா? ம் ம் பொடி ஆயிடுச்சு. இந்தாயா பொடி.
கொண்டா சாமி. நல்லா தண்ணி கொதிச்சுக்கிடுச்சு, இடிச்சு வச்சு பொடியை போட்டுக்கலாம்.
போதும்.
நல்லா வணங்கிடுச்சு. மேலே தேங்காய் பூ கொட்டிக்கலாம். கொட்டாயா? ஆ, மேலே இறக்கா. Murungai poo பொரியல் ரெடி. வாங்க சாப்பிடலாம். எப்படியா இருக்குது?
நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது.
எப்படி தம்பி இருக்குது?
நல்லா இருக்கும்மா, நல்லா இருக்கு.
எப்படி உனக்கு?
ஐயா பொரியல் சூப்பராக இருக்குது ஐயா.
சரி, ஏங்க உனக்கு? சூப்பராக இருக்குது. நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். Murungai poo பொரியல் சூப்பராக இருக்குது. இந்த murungai poo அடிக்கடி சாப்பிட்டா ரொம்ப பதட்டமாக இருக்கிற அந்த பதட்டம் குறையும். சாப்பிட்டுக்கிட்டு வந்தா இரும்பு சத்து அதிகப்படுத்தும், நோவு நொடி வராது. ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த முருங்கை பூவை சாப்பிட்டுக்கிட்டு வாங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுவிட்டு சொல்லுங்க.
தண்ணி.
தனியாக இருக்குங்கய்யா.